தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பரிசுத்தத்தின் பூரணம். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். பிரியமானவர்களே, மாமிசத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்து சபை மக்களுக்கு கூறுகிறார். இந்த வசனம் வாக்குத்தத்தங்களாக இருக்கிறது. நாம் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை நாடி ஓடுகிறோம். பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோடு பூரணப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிற வாக்குத்தத்தத்தை எப்போதாவது நினைத்திருக்கிறோமா? நாம் ஆராதிக்கும் தேவன் சுத்த கண்ணர், பரிசுத்தமானவர். அவரை ஆராதிக்கும் பிள்ளைகளாகிய நாம் இந்த நாட்களில் பரிசுத்த வாழ்க்கையை ஒரு கடினமான பயணமாக நினைக்கிறோம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று கூறுகிறதை பார்க்கிறோம். இது தேவனின் கட்டளையாக உள்ளது. நம்மால் முடியாது. ஆனால் தேவனுடைய கிருபையின் மூலம் நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். யோசேப்பு போர்த்திபாரின் மனைவியின் பாவ அழைப்புக்கு எதிராக விலகி ஓடுவதை பார்க்கிறோம். அவன் பயபக்தியால் பாவத்தை விலக்கினான். தேவன் அவரை உயர்த்தினார். தானியேல் பாபிலோனின் அடிமையாக கொண்டு போய் வைத்தும் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாது பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்டார். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்பது போல நாம் தேவ சமூகத்தில் தாழ்த்தி கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலக நாம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்வார். பிரியரே, உலக உல்லாசங்களிலிருந்து விடுபட முடியவில்லையே, ஆவி ஆத்தும சரீரத்தை குற்றமற்றதாய் பாதுகாக்க உதவி செய்யும் என்று ஒவ்வொரு நாளும் செபித்து வேதம் வாசித்து ஆவியில் வளர நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். அன்புள்ள இயேசு சுவாமி, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோடு பூரணப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.